Sriman Narayana.
ஸத்கதி ஸத்க்ருதி ஸத்தா ஸத்பூதி ஸத்பராயண சூ'ரஸேனோ யதுச்’ரேஷ்ட ஸந்நிவாஸ ஸுயாமுனः.
Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எழுநூத்தி பன்னிரெண்டாவது திருநாமம் சுயாமுனகா என்பது. கண்ணபிரானும் அர்ஜுனனும் ஒரு முறை யமுனை கரையில் உள்ள ஒரு காட்டுக்கு வேட்டையாடுவதற்காக சென்றார்கள். இருவருமே ஆனந்தமாக வேட்டையாடி கொண்டிருந்தார்கள். அப்படி வேட்டையாடி வேட்டையாடி அர்ஜுனனுக்கு களைப்பு ஏற்பட்டது. களைப்பு ஏற்பட்ட சூழல்ல அர்ஜுனன் என்ன பண்ணா, கொஞ்சம் யமுனை கரைக்கு போனான். இதிலிருந்து நாம் கொஞ்சம் தீர்த்தம் பருகலாம், தாகத்தை தணித்து கொள்ளலாம் என்று யமுனை கரைக்கு போனான் அர்ஜுனன். தீர்த்தத்தை பருக போறான். அப்போது பார்த்தால் ஒரு அழகான பெண் ஒருத்தி யமுனை நதியிலிருந்து வெளியே வந்தாளாம். பார்த்தா கருமை நிறம் படைத்த ஒரு பெண்ணாக அவள் இருந்தாள். பேரழகியாகவும் இருந்தாள். அர்ஜுனன் பார்த்துட்டு கேட்டான், யாரம்மா நீன்னா? அப்போ அவள் சொன்னாள், என் பெயர் காளிந்தி, நான் தான் இந்த யமுனைக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய பெண் என்று சொன்னாள். ஏன்னா இப்போ ஒரு கங்கைனா அதுக்குன்னு ஒரு தேவத்தை கங்காதேவி என்று பார்க்கிறோம் அல்லவா? இப்போ ஒரு காவேரினா காவேரி thaayar என்று சொல்கிறோம் அல்லவா? அது போல யமுனா நதிக்குன்னு இருக்கக்கூடிய தேவதை நான், என் பெயர் காளிந்தி என்று சொன்னாள். யமுனா நதிக்கே காளிந்தி என்று ஒரு பெயர் உண்டு. யமுனா நதியே சற்று கருப்பான நதி என்று சொல்வார்கள். கங்கை என்பது வெளுப்பாக இருக்கும், யமுனை என்பது சற்றே கருநிறத்தோடு இருக்கும். இதற்கு பல காரணங்கள் ரசித்து சொல்வதுண்டு. கருமை நிற கண்ணன் அந்த யமுனையின் கரையிலேயே சஞ்சரிக்கிறான், அதனால கருமை நிறம் பெற்றது. இப்படி பல காரணங்கள் அனுபவங்கள் உண்டு. அது ஒரு புறம் இருக்கட்டும், நம்முடைய விஷயத்துக்கு வருவோம். அதனால அந்த கருமை நிறம் படைத்த பெண் சொன்னா, நான் தான் யமுனா தேவின்னா. அர்ஜுனன் கேட்டான், திடீரென்று எதற்காக வந்தாய்? நான் தண்ணீர் பருகத்தானே வந்தேன், நான் ஏதாவது அபச்சாரப்பட்டுட்டேனா என்று கேட்டான் அர்ஜுனன். அப்போது அந்த காளிந்தியான யமுனா தேவி அவள் அர்ஜுனன்ட்ட சொன்னா, இல்ல, நான் நீண்ட நாட்களாக தவம் புரிந்து வந்தேன். என்ன தபசு அப்படின்னா, நாராயணனை மணந்து கொள்ள வேண்டும்னு எனக்கு ஆசை. எனக்கு நீண்ட நாட்களாக பகவானிடத்திலே ஒரு அன்பு காதல் எல்லாமே உண்டு. அதனால் தவம் புரிந்து வந்தேன். என்னுடைய கரைக்கு அடிக்கடி பகவான் வந்து கொண்டே இருப்பான் அப்படின்னா. ஏன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்கள், துருவன் தவம் புரிந்தான் என்பதை நாம் அறிவோம். துருவன் தவம் புரிந்த மதுவனம்ங்கிறது எங்கே இருக்கிறது என்றால் யமுனை கரையிலே. அந்த யமுனை கரையில் தான் துருவனுக்கு வந்து பகவான் காட்சியளித்தான் என்று வரலாறு பாகவதத்திலே பார்க்கிறோம்.
அடுத்து பாருங்கள், வாமனமூர்த்தியாக பகவான் அவதரித்த போது யமுனை கரையிலே உள்ள ஓர் இடத்தில்தான் பகவான் தங்கியிருந்தார். ஒரு சித்தாசிரமத்திலே எழுந்தருளியிருந்தார். அதுவும் யமுனை கரையிலே உள்ளது என்று அங்கும் காணப்படுகிறது. அடுத்து ராமாவதாரம் என்று எடுத்துக்கொண்டால் ராமன் வனவாச காலத்திலே தானும் யமுனையை கடந்து சென்றிருக்கிறார். அடுத்து சத்ருக்னனை அனுப்பி அதுவரை யமுனை கரையில மதுவனம் என்று இருந்த அந்த காட்டை மதுரா என்ற ஒரு நகரமாக ராமபிரான் தான் சத்ருக்னன் மூலம் நிர்மாணம் பண்ணான். அடுத்து கிருஷ்ணாவதாரத்தில் பார்த்தால் மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை என்னும்படி அதே யமுனை கரையில மதுரால perumal அவதாரமும் பண்றார். அப்போ எல்லா அவதாரத்திலையும் இந்த மதுராவை மட்டும் ஏதோ ஒரு வகையில் பகவான் தொட்டுக்கொண்டே இருக்கிறான். மண்ணு வடமதுரைங்கிற ஆண்டாள் அந்த யமுனை கரையையும் பகவான் தொட்டு கொண்டிருக்கிறான். அதனால முன்பே இது கிருஷ்ணாவதாரத்தில் இப்போது அந்த கரைக்கு வந்தான். ஆனா அதற்கு முன்பிருந்தே இந்த யமுனைக்கு பகவான் மீது காதல். அதனால என்ன பண்ணாளாம், நாராயணனை குறித்து அப்படி ஒரு தபஸிலே ஈடுபட்டாள். அவள் யாருன்னா சூரியனுடைய மகள். பாகவத புராணத்திலே அந்த யமுனாதேவி தானே சொல்கிறாள், அகம் தேவஸ்ய சவிதுகு துகிதா பதிமிச்சதி விஷ்ணும் வரேண்யம் வரதம் தபப்பரமம் அஸ்திதா. நான் நாராயணனையே கணவனாக அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக தவம் புரிகிறேன். நான் அப்படியா, எங்கே தவம் புரிகிறாய் என்று கேட்டான் அர்ஜுனன். அப்போ அந்த காளிந்தி சொன்னாலாம், இதோ பார், இந்த யமுனைக்குள்ளேயே அவள் சொல்கிறாள், காளிந்தீதி சமாக்கியாதா வசாமி யமுனா ஜலே நிர்மிதே பவனே பித்ரா யாதவச்சுத தர்சனம். இந்த தண்ணீருக்குள்ளேயே என் தந்தையான சூரிய தேவன் எனக்காக ஒரு பெரிய அரண்மனை கட்டி கொடுத்திருக்கிறார். அதற்குள்ளே வசித்துக் கொண்டு கண்ணபிரானையே நான் தியானித்துக் கொண்டிருக்கிறேன். என் தந்தை சூரியன் சொன்னார், பகவான் உனக்கு அருகில் அடிக்கடி வந்து கொண்டே இருப்பார். ஆனா நீ எப்போது அவரை மணக்கலாம் என்றால் அர்ஜுனனோடு வேட்டையாடுவதற்கு கிருஷ்ணன் வருவான். அவன் எப்போது உன் கரைக்கு வேட்டையாட வருகிறானோ அப்போ அர்ஜுனனை பிடிச்சுக்கோ, அர்ஜுனனை பிடித்தால் நீ கிருஷ்ணனை மணக்கலாம்னு என் தந்தை சொன்னார். ஏன்னா பகவான்கிட்ட நேர போகக்கூடாது, அடியார்களை முன்னிட்டு கொண்டு போகணும். அதனால எங்க அப்பா சூரியன் அர்ஜுனன் உன் கரைக்கு கிருஷ்ணனோடு வருவான், அப்ப நீ அர்ஜுனனோடு சேர்ந்துக்கோ, அர்ஜுனன் சேர்த்து வைப்பான்னு சொன்னார் என்று அந்த காளிந்தி சொன்னாள். அர்ஜுனன் பார்த்தான், நிச்சயமாக இவ்வளவு தூரம் நீங்க தபஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களை பகவானோடு சேர்த்து வைப்பது அடியேனுக்கும் பெரிய பாக்கியம், வாருங்கள் என்று தண்ணீரையும் பருகினான், தாகத்தை தணித்து கொண்டான். அந்த காளிந்தியை அழைத்து கொண்டு தேருக்கு வந்தான் அர்ஜுனன். கிருஷ்ணன் சொன்னான், யாரும் தெரியறதான்னா.
அவனுக்கு தெரியாதா? உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன் இருந்து அரிதி. கண்ணபிரான் சொன்னா யார் என்று தெரியும், தேர்ல ஏத்திக்கோ. கண்ணன் சொன்னா, அர்ஜுனா உன் காரியத்தை பூர்த்தி பண்ண வேண்டியிருக்கு, அதையெல்லாம் நான் முடிச்சு கொடுத்துட்றேன், அதற்கப்புறம் இவளுக்கு செய்ய வேண்டிய நன்மையையும் செய்கிறேன் என்று சொல்லி பாண்டவர்களை அழைத்து சென்று பாண்டவர்களுக்காக காண்டவ வனத்தை எரித்து அங்கே அவர்களுக்காக புதிய மாளிகையெல்லாம் நிர்மாணம் பண்ணி கொடுத்து பாண்டவர்களுக்கான நன்மையை செய்துவிட்டு அதுக்கப்புறம் காளிந்தியை தேரில் அழைத்து கொண்டு தனது இருப்பிடமான துவாரகைக்கே வந்தான் கண்ணபிரான். துவாரகையில ஆச்சரியமான விவாக மகோத்சவம் இந்த யமுனையின் வடிவமான காளிந்திக்கும் கண்ணபிரானுக்கும் நடந்ததாம். அதையும் சுகபிரம்மம் பாகவத புராணம் பத்தாவது ஸ்கந்தம் ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்திலே காட்டியிருக்கிறார். ஏன்னா நம்ம அதெல்லாம் சொல்லலைன்னா அப்புறம் நம்ம கிட்ட கேள்வி கேட்டுடுவாங்க இல்லையா, அதனால ஸ்லோகமே சொல்லிட்டேன். அதோபயேமே காளிந்திம் சுபுண்யர்த்து விரக்ஷ ஊர்ஜிதே விதன்வன் பரமானந்தம் ஸ்வானாம் பரமமங்கலஹா. மங்களகரமான கண்ணபிரான் மங்களம் நிறைந்த பெண்ணான அந்த யமுனை காளிந்தியை துவாரகைக்கு அழைத்து வந்து ஒரு நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த நாளிலே முறைப்படி அந்த காளிந்தி என்னும் யமுனையை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டான். அந்த யமுனை கண்ணன்ட்ட பிரார்த்தித்தாளாம், நீ அவ்வப்போது அவதாரத்தில் மட்டும் என்னை தொட்டு கொண்டு போகிறாய், அப்படி இல்லாமல் நான் நதியாகவும் ஓடுகிறேன் அல்லவா, அங்கே எப்போதும் நீ இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா ஆரம்ப காலத்துல மதுரா ஆயர்பாடின்னு யமுனை கரையில இருந்தார், அதுக்கப்புறம் குஜராத் துவாரகைக்கு வந்துட்டார். அந்த மாதிரி இல்லாமல் எப்போதும் அந்த நதி வடிவில் நான் இருக்கும் போதும், இப்ப காளிந்திங்கிற தேவத்தை வடிவில் மனைவியாக்கிட்டார், நதி வடிவில் இருக்கும் போதும் எனக்கு நீ கூடவே இருக்க வேண்டும் என்றாள். கண்ணபிரான் சொன்னான், நிச்சயமாக அந்த நதிக்கரையிலே நான் எப்போதும் இருப்பேன், அந்த யமுனையின் தொடர்பு என்பது எனக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும், இதில் சந்தேகமே வேண்டாம் என்று யமுனைக்கு அனுகிரகம் பண்ணினான் கண்ணபிரான். அதனால்தான் அந்த காலத்திலே பெரியோர்கள் சொல்கிறார்கள், அந்த யமுனை கரையிலே யமுனை துறைவன் என்றே திருநாமம் பெற்று கண்ணபிரான் எழுந்தருளியிருந்தான். இதன் தொடர்ச்சி நாம எங்க பாக்குறோம்னா, ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம் என்ற நூல், ஸ்ரீ வைஷ்ணவ ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய அந்த வரலாற்றை சொல்லும் நூல். அதிலே நாதமுனிகள் பாரத தேசத்தின் வடக்கு பகுதிக்கு திவ்ய தேச யாத்திரை மேற்கொண்டார். அப்போ காட்டுமன்னார் கோவிலிருந்து புறப்பட்ட நாதமுனிகள் தம்முடைய தந்தையான ஈஸ்வர பட்டாழ்வார், திருக்குமாரரான ஈஸ்வர முனிகள், இவர்களோடு செல்லும் நாதமுனிகள் யமுனை கரையில் உள்ள யமுனை துறைவன் என்றே பெயர் பெற்று எழுந்தருளியிருக்கும் பெருமாளை சேவித்தார். அவருக்கு நிறைய கைங்கரியங்கள் அங்கே செய்து கொண்டு பல காலம் அங்கேயே நாதமுனிகள் வாழ்ந்தார். அந்த பெருமாளுக்கு யமுனை துறைவன் என்றே தமிழிலே திருநாமம் சொல்லி இருக்கிறார்கள். யமுனை கரையில் நான் நித்தியவாசம் பண்ணுவேன், அவதார காலம் என்று இல்லாமல் எப்போதும் இங்கேயே இருப்பேன் என்று யமுனைக்கு அந்த பகவான் வரமளித்து அனுகிரகம் பண்ணியிருக்கான். அதனால யமுனை துறைவன் என்று அங்கேயே விளங்கினான்.
இதன் தொடர்ச்சி தான் என்னாச்சுன்னா, நாதமுனிகளுக்கு பேரன் பிறக்கும் போது அந்த பேரனான நாதமுனிகளின் மகன் ஈஸ்வரமுனி, ஈஸ்வரமுனிக்கு ஒரு மகன் பிறந்தார். அந்த மகனுக்கு யமுனை துறைவர் என்றுதான் திருநாமம் சூட்டினார்கள். அந்த யமுனை துறைவர் தான் பின்னாடி ஆளவந்தார் என்று திருநாமம் பெற்றார். ஆளவந்தாருக்கு சம்ஸ்கிருதத்துல யாமுனாச்சாரியர்னு திருநாமம், தமிழிலே யமுனை துறைவர் என்று திருநாமம். அந்த யமுனை துறைவர்ங்கிறது யாருன்னா இந்த யமுனை நதிக்கரையிலே எழுந்தருளி இருக்கும் அந்த கண்ணபிரானுடைய திருநாமம். ஆண்டாளும் தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று பாடியிருக்கிறாள் அல்லவா? அப்போ யமுனையையும் மணந்து கொண்டு தனக்கு மனைவியாகவும் ஆக்கி கொண்டு யமுனை கரையில் எப்போதும் பகவான் இருப்பதால் சுயாமுனஹா என்று அழைக்கப்படுகிறார். எழுநூத்தி பன்னெண்டாவது திருநாமம். பராசர பட்டரோட விளக்கம் பாருங்கள். சோபனம் பாவனம் மனோகரம் யமுனா சம்பந்தி. பாருங்கள், தூய பெருநீர் யமுனை என்று ஆண்டாள் பாடினாள் அல்லவா? அப்படியே அதுக்கு ஒரு சான்ஸ்கிரிட் வெர்ஷன் போல பராசர பட்டர் சோபனம் பாவனம், அழகான தூய்மையான, மனோகரம் உள்ளத்தை கவரக்கூடிய பெருமை மிக்க அழகான யமுனா, அந்த யமுனை கரையோடு சம்பந்தி எப்போதும் சம்பந்தம் கொண்டு ஜலக்கிரீடா அந்த நதியிலே இறங்கி நீராடி லீலைகளும் பண்ணினா. புஷ்பாபச்சய ராசக்கிரீடாதி, அதிலே பூப்பறித்தான் யமுனை கரையிலே. அதுக்கப்புறம் ராசக்கிரீடை, கோபிகைகளோடு யமுனை கரையிலே ராசக்கிரீடை, அதுக்கப்புறம் யமுனையிலேயே இறங்கி ஜலக்கிரீடை, இதெல்லாம் பண்ணினா. எல்லாம் பண்ணதோடு இல்லாமல் அந்த யமுனையே மனைவியாக்கி மணந்து கொண்டு கரையிலேயே யமுனை துறைவனாக வசிக்கிறான். அதனால எஸ்ஏதி சுயாமுனஹா, இப்படி யமுனை கரையில் பல லீலைகள் செய்ததாலே, யமுனை கரையில் பல லீலைகள் செய்து எப்போதும் எழுந்தருளி இருப்பதாலே சுயாமுனஹா, தூய பெருநீர் யமுனை துறைவன்னு பகவான் அழைக்கப்படுகிறான். அப்ப பாருங்கள், இந்த திருநாமத்துக்கு நேர் தமிழாக்கம் சுயாமுனஹா தூய பெருநீர் யமுனை துறைவன், எழுநூத்தி பன்னிரெண்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து அந்த யமுனை துறைவனான பகவானை போற்றியபடி சுயாமுனாய நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த யமுனையைப் போல் நம்முடைய எல்லா பாபங்களையும் பகவானும் அவனுடைய திருநாமங்களும் போக்கி நம்மை தூய்மையாக்கி அருள்வார்கள். நன்றி, வணக்கம்.
Sriman Narayana.